வணக்கம். நாம் பதினெட்டு சித்தர்களை பற்றி நிறைய கேள்விப்பட்டிருப்போம். அதில் Korakkar Sidhar ஏழாவது சித்தர் ஆவார். இந்த கோரக்கர் சித்தரும் மற்ற சித்தர்களும் தான் நாம் பள்ளியில் படிக்கிற பையன் நெடுவரிசை எண்ணையும் அதில் இடம்பெறும் மிக முக்கிய மூன்று எண்களான பத்தொன்பது, முப்பத்தி ஏழு, நாற்பத்தி ஆறு இதை பல லட்சம் வருஷத்துக்கு முன்னாடியே கண்டறிந்துள்ளனர். இதை பற்றி தான் நாம் இந்த காணொலி பதிவில் காண உள்ளோம். இந்த காணொலி பதிவை முழுமையாக காணவும். பையன் நெடுவரிசையில் இடம்பெறும் மிக முக்கிய மூன்று எண்கள் பத்தொன்பது, முப்பத்தி ஏழு, நாற்பத்தி ஆறு. இதில் பத்தொன்பது மற்றும் முப்பத்தி ஏழு ஆகிய இந்த இரண்டு எண்களை குறிப்பிடும் வகையில் அமைக்கப்பட்டுள்ள திருக்கோயில்களை பற்றியும் அதோட சிறப்புகளை பற்றியும் ஏற்கனவே இந்த வலையொலி பக்கத்தில் இரண்டு காணொலிகளை பதிவிட்டுள்ளோம். அதோட லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. இப்போது இந்த காணொலி பதிவில் நாற்பத்தி ஆறு அப்படின்ற எண்ணை குறிப்பிடும் வகையில் அமைக்கப்பட்டுள்ள திருக்கோயில்களையும் அதோட சிறப்புகளையும் அதை நமக்கு உணர்த்தும் வகையில் Kanyakumari க்கு அருகில் Theroor குரண்டி என்னும் ஊரில் அமைக்கப்பட்டுள்ள கோரக்கர் சித்தரின் திருக்கோயிலுடைய சிறப்புகளை பற்றியும் காண உள்ளோம். இந்த பையன் நெடுவரிசையில் நாற்பத்தி ஆறு அப்படின்ற நம்பரை குறிப்பிட இரண்டு வகையில் நமது முன்னோர்கள் திருக்கோயில்களை வடிவமைச்சிருக்காங்க. அதில் முதல் அமைப்பில் இருபத்தி ஏழு அப்படின்ற எண்ணை குறிப்பிடும் வகையில் திருக்கோயில்களையும் இரண்டாவது அமைப்பில் பத்தொன்பது திருக்கோயில்களையும் வடிவமைச்சிருக்காங்க. அதற்கு ஒரு முக்கியமான காரணமும் உள்ளது. அந்த காரணத்தையும் நாம் இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். முதல்ல நாம் இருபத்தி ஏழு அப்படின்ற எண்ணை குறிப்பிடும் வகையில் அமைக்கப்பட்டுள்ள திருக்கோவில்களின் அமைப்பை பற்றி காணலாம். இப்போ நாம் திரையில் இருபத்தி நான்கு திருக்கோயில்களோட பெயர்களை பார்த்துட்ருக்கோம். இந்த இருபத்தி நான்கு திருக்கோவில்கள் தான் இருபத்தி ஏழு அப்படின்ற எண்ணை குறிப்பிடும் வகையில் அமைக்கப்பட்டுள்ள திருக்கோவில்கள். இந்த இருபத்தி நான்கு திருக்கோவில்களும் Cheyyar, kanchipuram, Mamallapuram, விழுப்புரம் ஆகிய ஊர்களுக்கு மத்தியில் அமைக்கப்பட்டுள்ள மிக பழமையான திருக்கோவில்கள். இதில் இருபத்தி ரெண்டு திருக்கோவில்கள் சிவாலயங்களாகவும் இரண்டு திருக்கோவில்கள் பெருமாளோட திருக்கோவில்களாகவும் வடிவமைக்கப்பட்டுள்ளது. இப்போ நாம் இந்த இருபத்தி நான்கு திருக்கோவில்கள் அமைக்கப்பட்டுள்ள இடத்தை வான்வழி அளவில் ஒரு கோடு வழியாக இணைத்து பார்க்க உள்ளோம். இதில் ஒன்றிலிருந்து பதினொன்று வரை உள்ள திருக்கோவில்களை வான்வழி அளவில் இணைத்து பார்க்கும்போது பிரம்மாவின் திருவடியை போன்ற ஒரு காட்சியை காண முடிகின்றது. அதே போல் பன்னிரெண்டாவது திருக்கோவில் முதல் இருபத்தி இரண்டாவது திருக்கோவில் வரை அமைக்கப்பட்டுள்ள இடங்களை வான்வழி அளவில் ஒரு கோடு வழியாக இணைத்து பார்க்கும்போது சிவபெருமானின் திருவடியை போன்ற ஒரு காட்சியை காண முடிகின்றது. அதற்கு அடுத்தபடியாக இருபத்தி மூன்றாவது திருக்கோவில் முதல் இருபத்தி ஏழாவது திருக்கோவில் வரை அமைக்கப்பட்டுள்ள இடங்களை வான்வழி அளவில் கோடு வழியாக இணைத்து பார்க்கும்போது விஷ்ணுவின் பாதத்தை குறிப்பிடும் வகையில் ஒரு வடிவத்தை காண முடிகின்றது. மொத்தம் உள்ள இருபத்தி நான்கு திருக்கோவில்களை கொண்டு இந்த மூன்று திருவடியை வான்வழி அளவில் வரையும் பொழுது மூன்று திருக்கோவில்கள் இரண்டு முறை வருவதனால் மொத்தம் இருபத்தி ஏழு திருக்கோவில்கள் என்று கணக்கிடும் வகையில் அமைக்கப்பட்டுள்ளது.
அடுத்தபடியாக இரண்டாவது அமைப்பு. இந்த இரண்டாவது அமைப்பில் பத்தொன்பது என்ற எண்ணை குறிப்பிடும் வகையில் அமைக்கப்பட்டுள்ள திருக்கோவில்கள். அந்த திருக்கோவில்களின் பெயர்களை தற்போது திரையில் பார்த்து கொண்டிருக்கின்றோம். இந்த பத்தொன்பது திருக்கோவில்கள் அமைக்கப்பட்டுள்ள இடத்தை வான்வழி அளவில் ஒரு கோடு வழியாக இணைத்து பார்க்கும்போது ஒரு வளையம் போன்ற காட்சியை காண முடிகின்றது. இதுவரை நாம் பார்த்த இரண்டு அமைப்பில் உள்ள திருக்கோவில்களையும் ஒன்றாக இணைத்து ஒரே வரைபடத்தில் காணும்போது ஏகபாத மூர்த்தியின் திருவடியை காணும் வகையில் இந்த திருக்கோவில்கள் அமைக்கப்பட்டுள்ளதை நம்மால் புரிந்து கொள்ள முடிகின்றது. அதில் இந்த வளையம் போன்ற அமைப்பு ஏகபாத மூர்த்தியின் பாதத்தில் கால் சலங்கையை குறிப்பிடும் வகையில் அமைக்கப்பட்டுள்ளதையும் நம்மால் புரிந்து கொள்ள முடிகின்றது. நாம் இதுவரை பார்த்த இந்த இரண்டு அமைப்பு, அதாவது இருபத்தி ஏழு மற்றும் பத்தொன்பது ஆகிய எண்களை குறிப்பிடும் திருக்கோவில்களை ஒன்றாக இணைத்து பார்க்கும்போது ஏகபாத மூர்த்தியின் திருவடியை குறிப்பிடுவது போல அமைக்கப்பட்டுள்ளதற்கு காரணம் பையன் நெடுவரிசையில் இடம்பெறும் மூன்றாவது மிக முக்கிய எண்ணான நாற்பத்தி ஆறு என்ற எண்ணை நமக்கு உணர்த்துவதற்காக இவ்வாறு வடிவமைத்துள்ளனர் என்பதை புரிந்து கொள்ள முடிகின்றது. இருபத்தி ஏழு கூட்டல் பத்தொன்பது நாற்பத்தி ஆறு என்று வரும் வகையில் மிகச்சரியாக திருக்கோவில்களை வடிவமைத்துள்ளதற்கு பின்னால் சில முக்கிய காரணங்களும் உள்ளது. அவற்றில் சில காரணங்களை தற்போது காணலாம். அதில் முதல் காரணம், இப்போ நம்ம திரையில் பார்த்துட்ருக்கோம் இல்லையா, இதுதான் பை நெடுவரிசை எண்கள். அதில் மூன்றுக்கு அப்புறம் ஒரு புள்ளி வரும். அந்த புள்ளிக்கு அப்புறம் ஒன்று நான்கு ஒன்று ஐந்து அப்படின்னு முடிவே இல்லாமல் நீண்டு கொண்டே செல்லும். அதனால் இதை நெடுவரிசை எண்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. அதில் புள்ளிக்கு அப்புறம் ஒன்று நான்கு ஒன்று ஐந்து அப்படின்னு நீண்டு கொண்டே செல்கிற எண்களுக்கு நம்ம ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு அப்படின்னு வரிசைப்படுத்திட்டே போனோம் அப்படின்னா அதில் பை எண் நெடுவரிசையில் இடம்பெறும் மிக முக்கிய மூன்று எண்கள் அப்படின்னு நான் சொல்லிகிட்ருக்கேன் இல்லையா, பத்தொன்பது முப்பத்தி ஏழு நாற்பத்தி ஆறு, அதை இங்கே கட்டம் போட்டு காட்டியிருக்கேன். அதில் பத்தொன்பது அப்படின்ற எண் பார்த்தோம் அப்படின்னா முப்பத்தி ஏழாவது இடத்துல வரும். அதே மாதிரி முப்பத்தி ஏழு அப்படின்ற எண் பார்த்தோம் அப்படின்னா நாற்பத்தி ஆறாவது இடத்துல வரும். அதே மாதிரி நாற்பத்தி ஆறு அப்படின்ற எண் பார்த்தோன்னா பத்தொன்பதாவது இடத்துல வரும். இதை நமக்கு உணர்த்துவதற்காக தான் நம்ம முன்னோர்கள் திருக்கோவில்களை பத்தொன்பது அப்படின்ற எண்ணை குறிப்பிடும் வகையிலும், முப்பத்தி ஏழு அப்படின்ற எண்ணை குறிப்பிடும் வகையிலும், நாற்பத்தி ஆறு அப்படின்ற எண்ணை குறிப்பிடும் வகையிலும் வடிவமைச்சிருக்காங்க. நாம் இப்போ பார்த்துட்ருக்க இந்த காணொலியில் இருபத்தி ஏழு கூட்டல் பத்தொன்பது அப்படின்னு வடிவமைச்சிருக்காங்க இல்லையா, இந்த இரண்டு எண்களோட கூட்டு முடிவு நாற்பத்தி ஆறு. ஏன் அந்த மாதிரி வடிவமைச்சிருக்காங்க அப்படின்னா நாற்பத்தி ஆறு அப்படின்ற எண் பத்தொன்பதாவது இடத்துல வரும் அப்படின்றத நமக்கு உணர்த்துவதற்காக தான் நம்ம முன்னோர்கள் இருபத்தி ஏழு கூட்டல் பத்தொன்பது நாற்பத்தி ஆறு அப்படின்னு வருமாறு திருக்கோவில்களை வடிவமைத்துள்ளனர். அதே போல் இந்த இருபத்தி ஏழு திருக்கோவில்களை கொண்டு ஏகபாத மூர்த்தியின் திருவுருவத்தை வடிவமைச்சிருக்காங்க இல்லையா, அதுக்கு என்ன காரணமாக இருக்கும் அப்படின்னு பார்த்தோன்னா, இந்த பையன் நெடுவரிசை எண்களில் இருபத்தி ஏழாவது இடத்துல முப்பத்தி ரெண்டு அப்படின்ற எண் வருது. அந்த முப்பத்தி ரெண்டு அப்படின்ற எண் எதை குறிப்பிடும் அப்படின்னு பார்த்தோன்னா, தொண்டை மண்டலத்தில் அமைக்கப்பட்டுள்ள முப்பத்தி இரண்டு தேவார பாடல் பெற்ற சிவாலயங்கள். அதை நமக்கு உணர்த்துவதற்காகத்தான் இருபத்தி ஏழு அப்படின்ற திருக்கோயில்களை முதல் அமைப்பாகவும், பத்தொன்பது அப்படின்ற திருக்கோயில்களை கால் சலங்கை போன்ற அமைப்பாகவும் நமது முன்னோர்கள் வடிவமைச்சிருக்காங்க அப்படின்றத நம்மளால் புரிஞ்சுக்க முடியுது. இதுதான் முதல் காரணம். இரண்டாவது காரணத்தை பார்ப்பதற்கு முன்பு ஒரு சிறிய தகவல். தற்போது நாம் திரையில் பார்த்து கொண்டிருப்பது ஒரு இணையதளம், வெப்சைட். இந்த வெப்சைட்டில் போயிட்டு ஏதாவது ஒரு நம்பரை சர்ச் அப்படின்ற காலத்தில் கொடுத்து சர்ச் பண்ணோம் அப்படின்னா பையன் நெடுவரிசையில் அந்த நம்பர் எந்த இடத்துல வருது அப்படின்றத காட்டும். நீங்கள் வேணும்னா போய் சர்ச் பண்ணி பார்த்துக்கலாம். பையன் நெடுவரிசையில் நாற்பத்தி ஆறு என்ற எண்ணை குறிப்பிடுவதற்கு இருபத்தி ஏழு மற்றும் பத்தொன்பது ஆகிய இரண்டு அமைப்புகளில் திருக்கோவில்களை வடிவமைத்துள்ளதற்கு இரண்டாவது காரணம். சிவபெருமான் இந்த உலகில் நூற்றி எட்டு வகையான தாண்டவங்களை ஆடியுள்ளதாக கூறப்படுகின்றது. அதில் சிறப்பு வாய்ந்தது ஐந்து வகையான நடனங்கள். இந்த ஐந்து நடனங்களும் ஐந்து சிறப்புமிக்க திருத்தலங்களில் நடைபெற்றது என்று கூறப்படுகின்றது. இந்த ஐந்து திருத்தலங்களையும் ஐந்து சபைகள் என்று கூறுகின்றனர். அவை ரத்தின சபை, இது Thiruvalangadu டில் உள்ளது. பொற்சபை சிதம்பரத்தில் உள்ளது. வெள்ளி சபை மதுரையில் உள்ளது. தாமிர சபை திருநெல்வேலியில் உள்ளது. சித்திர சபை குற்றாலத்தில் உள்ளது. சிவபெருமானின் ஐந்து சிறப்பு வாய்ந்த நடன சபைகளில் ரத்தின சபை Thiruvalangadu என்னும் ஊரில் அமைய பெற்றுள்ளது. இவ்வூர் தற்பொழுது தமிழ்நாட்டில் திருவள்ளூர் மாவட்டத்தில் அமைய பெற்றுள்ளது. ஒரு சிவராத்திரி அன்று சிவபெருமான் கைலாயத்திலிருந்து நேராக Thiruvalangadu டிற்கு வந்ததாகவும், அப்பொழுது தனக்காக காத்து கொண்டிருந்த காரைக்கால் அம்மையாருக்காகவும் பக்தர்களுக்காகவும் சிவபெருமான் நடராஜராக மாறி நடனமாடிக்கொண்டிருந்தார் என்று கூறப்படுகின்றது. அந்த சமயத்தில் சிவபெருமானின் கால் சலங்கை ஒலியை கேட்ட காளி தேவி சிவபெருமானுடன் வந்து போட்டி நடனம் ஆடியதாகவும் கூறப்படுகின்றது. அப்பொழுது சிவபெருமான் காளி தேவியை வெற்றி கொள்வதற்காக ஏகபாத தாண்டவத்தை ஆடினார் என்றும் கூறப்படுகின்றது. ஏகபாத நடனத்தை ஆடி சிவபெருமான் காளி தேவியை வெற்றி கொண்டார் என்றும் கூறப்படுகின்றது. இவ்வாறு சிவபெருமான் Thiruvalangadu டில் உள்ள ரத்தின சபையில் ஆடிய திருநடனத்தின் பெயர் ஊர்த்துவ தாண்டவம் என்று கூறப்படுகின்றது.
இத்தகைய சிறப்பு வாய்ந்த Thiruvalangadu டில் அமைக்கப்பட்டுள்ள ரத்தின சபை அமைந்துள்ள திருக்கோவிலின் பெயர் அருள்மிகு வண்டார்குழலி அம்மன் உடனுறை அருள்மிகு வடாரண்யேஸ்வர சுவாமி திருக்கோவில். இதே போன்ற பெயரினை உடைய ஒரு திருக்கோவில் சற்று முன்பு நாம் பார்த்த சிவபெருமானின் கால் சலங்கையை குறிப்பிடும் அமைப்பில், அதாவது பத்தொன்பது திருக்கோவில்கள் கொண்ட அமைப்பிலும் அமைக்கப்பட்டுள்ளது. இந்த பத்தொன்பது என்ற எண்ணை குறிப்பிடும் அமைப்பில் உள்ள திருக்கோவில்களில் பதினெட்டாவது இடத்தில்தான் இந்த திருக்கோவில் அமைக்கப்பட்டுள்ளது. அந்த திருக்கோவிலின் பெயர் அருள்மிகு ஸ்ரீ திரிபுர சுந்தரி உடனமர் ஸ்ரீ வடாரண்ய ஈஸ்வரர் திருக்கோவில். இந்த திருக்கோவில் Cheyyar க்கு அருகில் புளியரம்பாக்கம் என்னும் கிராமத்தில் அமைக்கப்பட்டுள்ளது. Thiruvalangadu டில் உள்ள அருள்மிகு வடாரண்யேஸ்வரர் திருக்கோவிலும் அதே போல Cheyyar க்கு அருகில் புளியரம்பாக்கம் என்னும் கிராமத்தில் அமைக்கப்பட்டுள்ள அருள்மிகு வடாரண்யேஸ்வரர் திருக்கோவிலும் பை எண் நெடுவரிசையில் இடம்பெறும் நாற்பத்தி ஆறு என்ற எண்ணை குறிப்பிடும் வகையில் அமைக்கப்பட்டுள்ளது. அது எவ்வாறு என்பதை தற்போது காணலாம். நாம் இந்த காணொளியில் சற்று முன்பு பார்த்த இருபத்தி ஏழு திருக்கோவில்கள் கொண்ட அமைப்பையும் பத்தொன்பது திருக்கோவில்கள் கொண்ட அமைப்பையும் ஒன்றாக இணைத்து பார்க்கும்போது சிவபெருமானின் ஏகபாத தாண்டவத்தை குறிப்பிடும் வகையில் அமைக்கப்பட்டுள்ளது என்பதை பார்த்தோம். அதே போல Thiruvalangadu டில் உள்ள அருள்மிகு வடாரண்யேஸ்வரர் திருக்கோவிலிலும் சிவபெருமான் ஏகபாத நடனத்தை ஆடினார் என்று கூறப்படுகின்றது. இதன் மூலம் இந்த இரண்டு ஊரில் உள்ள திருக்கோவில்களும், அதாவது Cheyyar க்கு அருகில் உள்ள திருக்கோவில்களும் அதே போல Thiruvalangadu டில் உள்ள திருக்கோவிலும் நாற்பத்தி ஆறு பை எண் நெடுவரிசையில் இடம்பெறும் நாற்பத்தி ஆறு என்ற எண்ணை குறிப்பிடும் வகையில் அமைக்கப்பட்டிருக்கலாம் என்று புரிந்து கொள்ள முடிகின்றது. இது முதலாவது காரணம். அதே போல இந்த இருபத்தி ஏழு அமைப்பில் உள்ள திருக்கோவில்களையும் பத்தொன்பது அமைப்பில் உள்ள திருக்கோவில்களையும் வான்வழி அளவில் இணைத்து பார்க்கும்போது ஏகபாத தாண்டவத்தின் திருவுருவத்தை காண முடிகின்றது. அதன் மொத்த தொலைவின் அளவு ஐநூற்று தொண்ணூற்று ஒன்று புள்ளி மூன்று எட்டு கிலோமீட்டர் என்று வருகின்றது. அதாவது வான்வழி அளவில் இணைத்து பார்க்கும்போது. அதே போல Cheyyar இல் உள்ள வேதபுரீஸ்வரர் திருக்கோவிலுடன் Cheyyar க்கு அருகில் உள்ள புளியரம்பாக்கம் என்னும் கிராமத்தில் அமைக்கப்பட்டுள்ள அருள்மிகு வடாரண்யேஸ்வரர் திருக்கோவிலையும் அதனுடன் Thiruvalangadu டில் உள்ள அருள்மிகு வடாரண்யேஸ்வரர் திருக்கோவிலையும் இந்த மூன்று திருக்கோவில்களையும் வான்வழி அளவில் இணைத்து பார்க்கும்போது கிடைக்கும் தொலைவின் அளவு ஐம்பத்து ஒன்பது புள்ளி ஒன்று கிலோமீட்டர். இந்த ஐம்பத்து ஒன்பது புள்ளி ஒன்று என்ற எண்ணை பத்தால் பெருக்கி பார்த்தோமானால் ஐநூற்று தொண்ணூற்று ஒன்று கிலோமீட்டர் என்று கிடைக்கின்றது. இதன் மூலம் இந்த இருபத்தி ஏழு மற்றும் பத்தொன்பது என்ற அமைப்பில் உள்ள திருக்கோவில்களும் Thiruvalangadu டில் அமைக்கப்பட்டுள்ள அருள்மிகு வடாரண்யேஸ்வரர் திருக்கோவிலும் நமக்கு ஒரே வகையான தகவலை உணர்த்தும் வகையில் நமது முன்னோர்கள் வடிவமைத்துள்ளனர் என்பதை புரிந்து கொள்ள முடிகின்றது. அது மட்டுமின்றி Thiruvalangadu டில் உள்ள இந்த அருள்மிகு வடாரண்யேஸ்வரர் திருக்கோவிலின் தோன்றிய காலமே அறிய முடியாதது என்று கூறுகின்றனர். இதன் மூலம் இந்த நாற்பத்தி ஆறு என்ற எண்ணை குறிப்பிடும் வகையில் அமைக்கப்பட்டுள்ள Cheyyar க்கு அருகில் உள்ள திருக்கோவில்களும் தோன்றிய காலமே அறிய முடியாத திருக்கோவில்களாக இருக்கலாம் என்று எடுத்துக்கொள்ள முடியும். இதன் மூலம் நமது முன்னோர்கள், அதாவது சித்தர்கள், பல ஆயிரம் அல்லது பல லட்சம் ஆண்டுகளுக்கு முன்பே இந்த பையன் நெடுவரிசை எண்களையும் அதில் உள்ள மிக முக்கிய மூன்று எண்களான பத்தொன்பது, முப்பத்தி ஏழு மற்றும் நாற்பத்தி ஆறு ஆகியவற்றை உலகில் மற்ற எந்த நாட்டினரும் கண்டுபிடிப்பதற்கு முன்பே கண்டுபிடித்துள்ளனர் என்பதை நம்மால் உறுதியாக அறிந்து கொள்ள முடிகின்றது. இது இந்த இருபத்தி ஏழு மற்றும் பத்தொன்பது அமைப்பில் உள்ள திருக்கோவில்களும் அதே போல இரண்டு வடாரண்யேஸ்வரர் திருக்கோவிலும் நாற்பத்தி ஆறு என்ற எண்ணை குறிப்பிடும் வகையில் அமைக்கப்பட்டுள்ளதற்கு இரண்டாவது ஆதாரம். இருபத்தி ஏழு கூட்டல் பத்தொன்பது நாற்பத்தி ஆறு என்று வரும் வகையில் அமைக்கப்பட்டுள்ளதற்கு மூன்றாவது காரணம். நாம் சற்று முன்பு இருபத்தி ஏழு மற்றும் பத்தொன்பது ஆகிய திருக்கோவில்களின் அமைப்பை வான்வழி அளவில் இணைத்து பார்க்கும்போது கால் சலங்கையுடன் கூடிய ஏகபாத தாண்டவத்தின் திருவுருவத்தை பார்த்தோம். அந்த திருவுருவத்தில் கால் சலங்கை போன்ற அமைப்பை மட்டும் தவிர்த்து ஏகபாத மூர்த்தியின் திருவுருவத்தை பார்த்தோமானால் அதன் மொத்த அளவு, அதாவது வான்வழி அளவின் மொத்த தொலைவின் அளவு ஐநூற்று நாற்பத்தி மூன்று புள்ளி மூன்று எட்டு கிலோமீட்டர். இந்த ஐநூற்றி நாற்பத்தி மூன்று புள்ளி மூன்று எட்டு என்ற கிலோமீட்டர் தொலைவினை Cheyyar இல் உள்ள அருள்மிகு வேதபுரீஸ்வரர் திருக்கோவிலிலிருந்து வான்வழி அளவில் தேடிய போது Kanyakumari மாவட்டம் அகத்தீஸ்வரம் தாலுகாவில் குரண்டி என்னும் ஊரில் அருள்மிகு Korakkar Sidhar திருக்கோவில் அமைக்கப்பட்டுள்ளது. அதாவது Cheyyar இல் உள்ள அருள்மிகு வேதபுரீஸ்வரர் திருக்கோவிலுக்கும் Kanyakumari மாவட்டம் அகத்தீஸ்வரம் தாலுகா குரண்டி என்னும் ஊரில் அமைக்கப்பட்டுள்ள அருள்மிகு Korakkar Sidhar திருக்கோவிலுக்கும் உள்ள வான்வழி தொலைவின் அளவு ஐநூற்று நாற்பத்தி மூன்று புள்ளி ஐந்து எட்டு கிலோமீட்டர். இது இருபத்தி ஏழு திருக்கோவில்களை கொண்ட ஏகபாத மூர்த்தியின் வான்வழி அளவின் தொலைவோடு மிகச் சரியாக பொருந்துவதாக அமைக்கப்பட்டுள்ளது. Cheyyar இல் உள்ள அருள்மிகு வேதபுரீஸ்வரர் திருக்கோவில் அமைக்கப்பட்டுள்ள இடத்திலிருந்து Kanyakumari மாவட்டம் அகத்தீஸ்வரம் தாலுகா குரண்டி என்னும் ஊரில் அமைக்கப்பட்டுள்ள அருள்மிகு Korakkar Sidhar திருக்கோவில் அமைக்கப்பட்டுள்ள இடத்திற்கும் உள்ள வான்வழி அளவின் தொலைவும் அதே போல Cheyyar க்கு அருகில் உள்ள இருபத்தி ஏழு திருக்கோவில்கள் கொண்ட ஏகபாத மூர்த்தியின் வான்வழி தொலைவின் அளவும் ஒரே அளவாக அமைக்கப்பட்டுள்ளதற்கு என்ன காரணமாக இருக்க முடியும்? அதை தற்போது காணலாம். இந்த Korakkar Sidhar சந்திரரேகை இருநூறு என்ற நூலை இயற்றியுள்ளார். இந்த நூலில் இருநூறு பாடல்கள் உள்ளன. அதில் நூற்று தொண்ணூத்தொன்பதாவது பாடலில் ஆகுமந்த நாளதனில் போகநாதர் அகில பரதேச வெளிவிட்டு நீங்கி வாகுரவே நமது புவி வருவதாக வாக்களித்துச் சென்றார். அந்த நாள்தனில் பாகுபர எனதுரிய சமாதி கூடம் பலபலத்து சோதிலிங்கம் தானாய் தோன்றி நாகுபன சலபடதி நவநீதங்கள் நாட்டமுற்று மனுக்கள் வசமே ஓங்கும் என்று குறிப்பிட்டுள்ளார். இந்த பாடலில் ஆறாவது வரியில் பலபலத்து சோதிலிங்கம் தானாய் தோன்றி என்ற ஒரு வரியை எழுதியுள்ளார். இதே போன்ற ஒரு ஜோதிலிங்கம் போன்ற அமைப்பு இந்த இருபத்தி ஏழு திருக்கோவில்களை கொண்ட ஏகபாத மூர்த்தியின் திருவடி அமைக்கப்பட்டுள்ள இடத்தில் காண முடியும். அதைத்தான் நாம் தற்போது திரையில் பார்த்து கொண்டிருக்கின்றோம். இதை பற்றி ஏற்கனவே இந்த வலையொலி பக்கத்தில் ஒரு காணொலியை பதிவிட்டுள்ளேன். அதை பார்க்காதவர்கள் அந்த காணொலியை பார்க்குமாறு கேட்டுக்கொள்கின்றேன். சரி, Korakkar Sidhar எழுதியுள்ள சந்திரரேகை இருநூறு என்னும் நூலில் உள்ள நூற்று தொண்ணூத்தொன்பதாவது பாடலுக்கும் நாம் தற்போது திரையில் பார்த்து கொண்டிருக்கும் Cheyyar க்கு அருகில் உள்ள இந்த ஜோதிலிங்கம் போன்ற அமைப்பிற்கும் என்ன காரண தொடர்பு இருக்கக்கூடும் என்பதை தற்போது காணலாம். இந்த இருபத்தி ஏழு திருக்கோவில்களை கொண்ட ஏகபாத மூர்த்தியின் திருவுருவம் வரும் இடத்தில் இந்த ஜோதிலிங்கமும் வருமாறு அமைக்கப்பட்டுள்ளது. இதில் இந்த ஜோதிலிங்கத்தின் முனை Cheyyar இல் உள்ள அருள்மிகு வேதபுரீஸ்வரர் திருக்கோவிலை குறிப்பிடும் வகையில் அமைக்கப்பட்டுள்ளது. எனவே Cheyyar இல் உள்ள அருள்மிகு வேதபுரீஸ்வரர் திருக்கோவிலிலிருந்து குரண்டியில் உள்ள அருள்மிகு Korakkar Sidhar திருக்கோவிலின் வான்வழி தொலைவின் அளவான ஐநூற்று நாற்பத்தி மூன்று புள்ளி ஐந்து எட்டு என்ற எண்ணை கோரக்கர் சித்தரின் நூற்று தொண்ணூத்தொன்பதாவது பாடலின் எண்ணால் வகுத்தோமானால் கிடைக்கும் விடை இரண்டு புள்ளி ஏழு மூன்று ஒன்று என்பதாகும். இதை பத்து என்ற எண்ணால் பெருக்கினோமானால் இருபத்தி ஏழு என்ற விடை கிடைக்கின்றது. அதாவது ஏகபாத மூர்த்தியின் திருவுருவத்தை குறிப்பிடும் திருக்கோயில்களின் எண்ணான இருபத்தி ஏழு என்று விடை கிடைக்கின்றது. இந்த கருத்தை நமக்கு உணர்த்துவதற்காகவே Korakkar Sidhar தனது சந்திரரேகை என்னும் நூலில் நூற்று தொண்ணூத்தொன்பதாவது பாடலில் இந்த ஜோதிலிங்கம் பற்றிய கருத்தினை குறிப்பிட்டிருப்பார் என்று நாம் எடுத்துக்கொள்ள முடியும்.
இந்த கோரக்கர் சித்தரின் பாடலை ஆதாரமாக கொண்டு காணும்போது நமது தமிழ் சித்தர்கள்தான் இந்த பை எண் நெடுவரிசை தொடர்பான விடயங்களை பல ஆயிரம் அல்லது பல லட்சம் ஆண்டுகளுக்கு முன்பே கண்டறிந்துள்ளனர் என்பதை நம்மால் புரிந்து கொள்ள முடிகின்றது. பை எண் நெடுவரிசை தொடர்பாக Kanyakumari மாவட்டம் அகத்தீஸ்வரம் தாலுகா குரண்டி என்னும் ஊரில் அமைக்கப்பட்டுள்ள அருள்மிகு கோரக்கர் சித்தர் திருக்கோவிலை பற்றி தேடிய போது தமிழர்களின் நிலப்பரப்பு தொடர்பான ஒரு ஆச்சரியத்தக்க விஷயமும் காண முடிந்தது. அது என்னவெனில், Cheyyar இல் உள்ள அருள்மிகு வேதபுரீஸ்வரர் திருக்கோவிலிருந்து இந்த குரண்டி என்னும் ஊர் சரியாக ஐநூற்று நாற்பத்தி மூன்று புள்ளி ஐந்து எட்டு கிலோமீட்டர் தொலைவில் அமைக்கப்பட்டுள்ளது. இது தென் திசை. அதே போல Cheyyar இல் உள்ள அருள்மிகு வேதபுரீஸ்வரர் திருக்கோவிலிலிருந்து வடதிசை நோக்கி ஐநூற்று நாற்பத்தி மூன்று கிலோமீட்டர் தொலைவில் இந்திய துணைக்கண்டத்தில் ஆந்திர பிரதேசத்தில் உள்ள காக்கிநாடா மாவட்டத்தில் கொரிங்கா, பூர்வீக மக்களால் கோரங்கி என்று அழைக்கப்படும் ஒரு கிராமம் அமைக்கப்பட்டுள்ளது. இது குரண்டி என்ற பெயரை குறிப்பிடுவது போலவே உள்ளது. இதன் மூலம் பண்டைய தமிழர்களின் நிலப்பரப்பு இந்திய துணைக்கண்டம் முழுவதும் பரவி இருந்திருக்கக்கூடும் என்பதை நம்மால் புரிந்து கொள்ள முடிகின்றது. இந்திய துணைக்கண்டம் முழுவதும் வாழ்ந்த மக்கள் தமிழ் மொழியையே பின்பற்றி இருந்திருப்பர் என்பதையும் நம்மால் புரிந்து கொள்ளவும் முடிகின்றது. அவ்வாறு இருந்த தமிழர்களின் நிலப்பரப்பு வரலாற்றில் சங்க காலத்தில் தொண்டை மண்டலம் வரை எல்லையை கொண்டிருந்தது என்று கூறப்படுகின்றது. ஆனால் தற்போது தொண்டை மண்டலத்தையும் தவிர்த்து தற்போது உள்ள தமிழ்நாட்டின் எல்லைகளை கொண்டுள்ளது. அதாவது தமிழ்நாட்டின் எல்லைகள் சுருங்கியுள்ளது என்பதை நம்மால் புரிந்து கொள்ள முடிகின்றது. பை எண் நெடுவரிசை எண்களை உலகில் வேறு எந்த நாட்டினரும் கண்டுபிடிப்பதற்கு முன்பே தமிழர்கள்தான் பல லட்சம் ஆண்டுகளுக்கு முன்பே கண்டறிந்துள்ளனர் என்பதை தொடர்ந்து நாம் இந்த காணொளியில் பார்த்து கொண்டு வந்திருக்கின்றோம். அதற்கு ஒரு உறுதியான ஆதாரத்தை தற்போது காணலாம். Cheyyar உக்கு அருகில் அமைக்கப்பட்டுள்ள பழமையான திருக்கோவில்கள் ஏகபாத மூர்த்தியின் திருவுருவத்தை குறிப்பிடும் வகையில் அமைக்கப்பட்டுள்ளது என்பதை நாம் பார்த்தோம். அதில் ஏகபாத மூர்த்தியின் பாதத்தில் நட்சத்திரம் போன்று குறியிட்டு காட்டப்பட்டுள்ள இடத்தில் Cheyyar உக்கு அருகில் பிரம்மதேசம் என்ற ஒரு கிராமம் உள்ளது. அந்த கிராமத்தில் மிகவும் பழமையான திருக்கோவில் ஒன்று உள்ளது. அந்த திருக்கோவிலின் பெயர் அருள்மிகு சந்திரமௌலீஸ்வரர் திருக்கோவில். இந்த திருக்கோவிலின் புராண பெயர் அருள்மிகு திருப்போந்தை மகாதேவர் திருக்கோவில். இந்த திருக்கோவில் தமிழ்நாட்டில் திருவண்ணாமலை மாவட்டத்தில் வெம்பாக்கம் வட்டத்தில் பிரம்மதேசம் என்னும் கிராமத்தில் அமைக்கப்பட்டுள்ளது. இந்த திருக்கோவிலில் பத்தாம் நூற்றாண்டு காலத்தில் பொறிக்கப்பட்ட ஒரு கல்வெட்டு தகவலின்படி இந்த திருக்கோவில் நான்கு யுகங்களாக இந்த ஊரில் அமையப்பெற்றுள்ளது என்பதை அறிய முடிகின்றது. அதாவது நாற்பத்தி மூன்று லட்சத்து இருபதனாயிரம் ஆண்டுகளாக இந்த திருக்கோவில் இந்த பிரம்மதேசம் கிராமத்தில் அமையப்பெற்றுள்ளது என்று கல்வெட்டு தகவல்கள் கூறுகின்றன.
இதன் மூலம் தமிழர்கள் நாற்பத்தி மூன்று லட்சத்து இருபதனாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே இந்த பை எண் நெடுவரிசை எண்களையும் அதில் இடம்பெறும் மிக முக்கிய மூன்று எண்களான பத்தொன்பது, முப்பத்தி ஏழு, நாற்பத்தி ஆறு ஆகியவற்றை நன்கு அறிந்து வைத்துள்ளனர் என்பதையும், அதனை நமக்கு விளக்கும் காரணமாகத்தான் இவ்வாறு திருக்கோவில்களை வடிவமைத்திருந்திருப்பர் என்பதையும் நம்மால் நன்கு புரிந்து கொள்ளவும் முடிகின்றது. எனவே உலகில் வேறு எந்த நாட்டவரும் பை எண் நெடுவரிசை எண்களை மிக தெளிவாக அறிந்து கொள்வதற்கு முன்பே நம் தமிழர்கள்தான் பல லட்சம் ஆண்டுகளுக்கு முன்பே இதை கண்டறிந்துள்ளனர் என்பதை உறுதியாக நம்மால் புரிந்து கொள்ளவும் முடிகின்றது.
வாங்கி போயிட்டு வராங்க. நீட்டாக அந்த வீட்டு யார் வேணான்றாங்க. அவங்களும் வேலைக்கு போய் நாங்களும் துண்ணுங்கன்னு அவங்க பயிர் வச்சுக்கினுங்கிறாங்க. யாருக்கு வைக்கிறாங்க? உங்க தானே வைக்க போகிறாங்க நாளைக்கு. நம்ம என்ன செய்யுதுன்னா எதுனா ஒரு வேலை நம்ம முடிஞ்ச வேலை நான் போய் செய்யறேன். நான் என் வேலை நான் முடியும். இந்த வீடு சொன்னா என் பசங்க போடுறாங்க. அதை கூட அந்த போட மாதிரி செய்ய மாட்டேன்.